அதாவது ஆற்று நிறையா தண்ணி ஒன்றாலும் நாய் நக்கி நக்கி தான் குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தியாவில் வந்து டெக்னாலஜி எவ்வளவு இம்ப்ரூவ் ஆனாலும் ராமாயணம், மகாபாரதம், புராணம், கந்தாயம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து இன்னத்தும் காலத்தை கழிச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ம் ம்
ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு விட்றதுக்கே எலுமிச்சம்பழத்தை தட்டி ராக்கெட்டு அடியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு கற்பூரம் ஏற்றி தான் இது பண்ணுறானுங்க.
இந்த ரஃபேல் விமானம் வந்தப்போ இது போட்டார் இவர் இராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருந்துட்டு
ம் யார்? ஆமாம் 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 ஆமாம். அதில் ஏதோ இந்த எலுமிச்சம்பழம்லாம் ஏதோ கட்டி அமிச்சாப்பில் அப்படின்றது, எலுமிச்சம்பழம் அந்த ஏதோ மிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் கட்டி அமிச்சானுங்க.
ஏதோ போட்டு ம் ம்
கொஞ்சம் விட்டா இந்த ராக்கெட்டு ஃப்ளைட்டெல்லாம் வந்து நம்ம பாடிகார்டு முனீஸ்வரன் கோயில் வாசலில் வச்சு பூஜை போட்டு அனுப்புவானுங்க போல் இருக்குது.
ம்
சரி, விஷயத்துக்கு வருவோம். கல்கி அது என்னவோ 2938 AD அப்படிங்கிற மாதிரி டைட்டிலில் ஒரு படம் ஒன்று வந்திருக்குது.
ம்
ஒரு தீய சக்தி வந்து நமக்கு வந்து படம் சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்ததுனால போய் பார்த்தோம்.
ம் நம்பி தலையை கொடுத்து
நம்பி ஏமாந்துட்டோம், மோசம் போயிட்டோம்.
ம்
போய் படத்தை பார்த்தோம். படத்தை பார்த்தப்ப இதுதான் இந்த கோவம் தான் வந்தது.
ம்
இதே டெக்னாலஜி தான் ஹாலிவுட்டுக்காரங்கிட்டையும் இருக்குது, நம்மக்கிட்டேயும் இருக்குது. அவன் அதை வச்சுக்கிட்டு சயின்ஸ் ஃபிக்ஷன்ற பேரில் என்னென்னவோ படத்தை 1984லேயே டெர்மினேட்டர்லாம் எடுத்தானுங்க. அதே கதை தான் கொஞ்சம் தூசு தட்டி இங்கே வேறு மாதிரியாக எடுத்து கல்கி அவதாரம்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? ஆக்சுவலாக கல்கி அவதாரத்தை வந்து பகவான் எடுத்தாருன்னா உலகம் அழிஞ்சு போயிடுமா, கலியுகம் அழிஞ்சு போயிடுமா.
ஓ
இதில் படத்தில் வந்து வேறு மாதிரியாக காமிக்கிறானுங்க. உலகத்தை உய்விக்கிறதுக்கு தான் கல்கி அவதாரங்கிற மாதிரி காமிக்கிறானுங்க. அதாவது புராணத்துல இருந்து கூட இவனுங்க ஒழுங்காக படித்து அதை வந்து படமாக பண்ணுறதுக்கு துப்பு இல்லை.
இல்லை, எனக்கு என்னமோ இதை வந்து உல்டா பண்ண மாதிரி இருக்கு.
ம் ம்
மகாபாரதத்தையே வந்து, ஆனால் மேக்கிங்னா ஓகே, படம் கதை ஒன்றும் இல்லைன்னாலும் மேக்கிங் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம், மேக்கிங்கு நல்லா இருந்துச்சு.
டியூன் மாதிரி, மேட் மேக்ஸ் ஃபியூரி மாதிரி அதெல்லாம் அங்கங்கே தொட்டு தொட்டு ஒரு மசாலாவாக பண்ணிட்டு, என்ன படம் எரிச்சல்னா ஃபஸ்ட்டு பிரபாஸ்க்கு தர இன்ட்ரொடக்ஷன் பேசிகிட்டே இருந்துட்டு அவனுக்கு ப்ரொமோட் பண்ணுறேன்ற பேர் ஒன்று என்ன பண்ணுறானுங்க ஒன்றும் புரியல.
ம் ம் ஏதோ காமெடின்ற பேரில் ஏதோ பண்ணுறாங்க, அது நம்ம கனெக்ட் ஆகலை.
ஆனால் அமிதாப் பச்சன் ரோல் நல்லா இருந்தது.
ம் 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 நம்ம கதையை சொல்ல வேணாம்.
கடைசியில் வர பிரபாஸோட ரோல் நல்லா இருக்கு. நம்ம கதையை சொல்ல வேண்டாம்.
கதை என்னங்க, மகாபாரதம் தான் கதை.
ம்
மகாபாரதம் நிறைய பேர் வந்து 80s கிட்ஸ்லாம் டிவியில் பார்த்துருப்பாங்க.
ம் டிடியில்
பிஆர் சோப்ரான்னு ஒரு டைரக்டர் ஒருத்தர் ராமாயணம் மகாபாரதம்லாம் வந்து டிவி சீரியலாக எடுத்து அப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் போடுவாங்க. அந்த அதுலேருந்து சில கேரக்டர்களை பிடிச்சி வந்து ஏதோ புதுசாக ஏதோ ஒன்று எதிர்காலத்தில் நடக்கிற மாதிரி, இன்னும் ஒரு 700 வருஷம் கழிச்சு என்னவோ கதை நடக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ம்
இதில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் வேறு நடிச்சிருக்காருன்னு சொன்னானுங்க. ஆவலாக போய் பார்த்தோம்.
ம்
பார்த்தா தலையை கண்ணுலேயே காமிக்கல, தலையை மட்டும்தான் காமிச்சானுங்க.
ம்
அந்த தலையை வந்து கமல் தலை மாதிரி தெரியல, அது ஏதோ கிராஃபிக்ஸில் பண்ண மாதிரி இருக்குது. அது ஏதோ
இந்த இதில் தசாவதாரத்தில் வர அந்த கிளவி கமல் மாதிரி.
ஆமாம், அது அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னா நம்ம modi யோட கேரக்டர் மாதிரி இருக்குது. அது ஒரு முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் அது.
ம் ம்
அதே மாதிரி நிறையா சங்கி மங்கிகள் எல்லாத்தையும் வந்து படத்தில் வந்து பார்க்க முடியுது. ராஜமௌலின்னு ஒரு பெரிய சங்கி, இந்த பாகுபலிலாம் எடுத்த சங்கி, திரிபுலார்லாம் எடுத்த சங்கி, அந்த சங்கி படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலில் வருது.
ம்
அப்புறம் ஒரு கிறுக்கன் ஒருத்தன் தெலுங்குல இருக்காப்புல, ராம்கோபால் வர்மான்னு சொல்லி.
இதுங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒன்று கிச்சடி மாதிரி ஏதோ கிண்டி கொடுத்துருக்குதுங்க.
ம் ம்.
படம் ஆனால் ஓஹோன்னு தான் ஓடுதுன்னு வச்சுங்களேன்.
இல்லை, இவங்கன்னா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் பீடை ஒளிஞ்சு படம் ஓடுற மாதிரி இருக்கு. அந்த கதையிலே சொல்றேன்.
படம் ஓடுற மாதிரி இருக்குது. சரி, நம்ம வந்து இந்த திரை விமர்சனத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய இது கிடையாது. அதே மாதிரி மகாபாரத ராமாயணத்துலையும் நம்ம எக்ஸ்பர்ட்டுங்க கிடையாது.
ம்
ஆனால் நம்ம நொந்து போன அந்த ஒரு அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி.
ம்
ஏன்னா பேசுறதுக்கும் வேறு ஒன்றும் பெருசாக சப்ஜெக்ட் இல்லை.
ம்
எவ்வளோதான் edapadi யை போட்டு அடிக்கிறது, கையும் வலிக்குது, காலும் வலிக்குது, மிஞ்சி போனால் அண்ணாமலை இப்படியே போயிட்டுருக்குது, seeman இப்படியே போயிட்டுருக்குது காலம்.
ம்
அதனால் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு தலையெழுத்துன்னு சொல்லிட்டு இதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு மகாபாரதத்துலேருந்து ஏதோ குருஷேத்திரம்னு ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில் வந்து அஸ்வத்தாமன் ஒருத்தர், அவர் வந்து துரோணாச்சாரியருடைய பையன், மகன்.
ம். மகன்.
துரோணாச்சாரியரோட மகன்கிறதுனால அவர் ஒரு பார்ப்பனர் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம்.
ம்
அஸ்வத்தாமன் ஒரு பார்ப்பனர். இது எல்லாமே மகாபாரதத்தில் இருக்கிறதா, நாம எதுவும் இட்டுக்கட்டி சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி கர்ணன் இருக்கார்.
ம் ம் ம்
கர்ணன் வந்து ஒரு சூத்திரன், ஒரு தேரோட்டியுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சூத்திரன்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியார் வந்து அவரை வந்து சேர்த்துக்க மாட்டார்.
ம்
ஏன்னா வந்து சூத்திரன் வந்து போர்க்கலைகளை கற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரத காலத்தில் ஒரு ரூல் இருந்தது. அதுதான் மனு தர்மமும். அதுதான் மனு தர்மத்தினுடைய அடிப்படையில் வந்து அந்த மனு தர்மம் வந்து 4 வகை வர்ணங்களை வந்து சொல்லியிருக்கு இல்லையா? அதில் இவங்க இந்த ரெண்டாவது வர்ணமாக சத்திரியர்களாக பாண்டவர்களும் கௌரவர்களும் இருக்கிறாங்க. இவனை வந்து தேரோட்டியுடைய மகனை வந்து போர்க்கலைகள்லாம் கற்றுக் கொடுத்து அந்த ரேங்க்குக்கு வந்து உயர்த்த முடியாது அப்படின்னு துரோணர் சொல்கிறாரு. ஆனால் துரியோதனன் வந்து அவன் என்னுடைய நண்பன், என்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றினவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து போர்க்கலையெல்லாம் கற்றுக் கொடுத்து அவனுக்கு அரசவையில் ஒரு இடம் கொடுக்குறாரு.
ம்.
இதில் இந்த மகாபாரதத்தை படிக்கிறப்பவும் அந்த டிவியில் பார்க்குறப்பவுமே நம்மளுக்கு டவுட் வரும், வில்லன் யார்? நம்மளுக்கு வந்து காலங்காலமாக கௌரவர்களை தான் வில்லன்னு சொல்கிறானுங்க.
ஆமாம்.
ஆனால் கௌரவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு சூத்திரனை அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறானுங்க.
ம்.
அதனாலேயே என்னவோ அவங்களை வந்து வில்லன்கள் ஆக்கிட்டு
கௌரவர்கள்னா துரியோதனன் அவங்க ஃபேமிலி.
கௌரவர்கள்லாம் துரியோதனன் ஃபேமிலி.
ம்.
பாண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தர்ம பொண்டாட்டியே வந்து சூதுல வச்சு தோத்தவன், அவனை போய் தர்மன்னு சொல்கிறாங்க.
அர்ஜுன். ஆ. ம்
அவனுங்கெல்லாம் வந்து நல்லவனுங்கன்றானுங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த இது கிருஷ்ணர் ஏன் வந்து பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு, அவர் வந்து ஏன் கௌரவர்களுக்கு இதுவாக இருக்கிறாரு, இதெல்லாம் ஏதோ ஜெயமோகன் பெருசாக ஒரு 1,00,000 பக்கத்தில் ஒரு நாவல் எழுதியிருக்கிறாரு.
ம்
அதை முழுக்க படித்தா நம்மளுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
இருந்தாலும் இந்த மாதிரியான இந்த கதைகள் இருக்குல்ல, இந்த பழைய கதைகள் இருக்குல்ல, அதுக்குள்ளேருந்து கேரக்டர்ஸ்களை வச்சு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த அஸ்வத்தாமனுக்கு வந்து இவர் கிருஷ்ணர் வந்து ஏதோ சாபம் கொடுத்துட்றாராம். நீ வந்து இந்த போரில் பண்ண பாவங்களுக்கெல்லாம் உனக்கு என்ன இப்போ சாபம்னா, இந்த உலகம் அழியிற வரைக்கும் நீ அப்படியே உசுரோட கிடப்ப, நான் கல்கி அவதாரம் எடுப்பேன், அந்த அவதாரம் எடுக்கிறப்போ தான் உனக்கு வந்து சாப விமோசனம் கிடைக்கும், அது வரைக்கும் இந்த உலகம் எப்படி இருக்குதோ இப்படியே இதை நீ பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், கிடக்க வேண்டியதான்,
போரில் உனக்கு மரணம் இருக்கு, மரணமே இல்லாத அதான் உன் தண்டனை.
உனக்கு மரணமே கிடையாதுன்னு சொல்லிட்டாப்புல. ஆமாம், அப்படி தான் வந்து அஸ்வத்தாமன் வந்து திரேதா யுகத்துல இருந்து ஒரு 6000 7000 வருஷமாக வந்து இங்கே வந்து அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காதில் வந்து வச்சு செஞ்சுருக்கிறானுங்க.
ம்
நமக்கு திரும்ப திரும்ப இதுதான் பிரம்மாண்டமாக எடுக்கப்படக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து ஒரு அறிவியலை முன்னிறுத்துவதாகவோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வந்து ஒரு பிற்போக்கு கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏற்கனவே
இல்லை, ராமாயணத்தை தான் வந்து மணிரத்னம் வந்து ராவணன் எடுத்தார் இல்லையா?
அது ஏற்கனவே மகாபாரத தளபதியாகவும் எடுத்தார்.
எடுத்தாரு.
ம்
அதுலனா நமக்கு இவ்வளோ அன்ஈஸியா இல்லை.
ம் ம்
கதைன்னு ஒன்று இருந்தது. ராவணன் பெருசா ஓடலை, ஆனாலும் கதைன்னு ஒன்று தளபதியிலையும் இருந்தது, இதுலேயும் இருந்தது, ராவணன்லையும் இருந்தது. இதில் கதையே இல்லாமல் வெறும் ஒரு டெக்னாலஜியை வச்சு நம்மளை வந்து ஏமாத்தலாம்.
இல்லைங்க, 300-400 கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறீங்க.
ம்.
அந்த படத்தினால அந்த படத்தை பார்க்குறவனுக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கணும், ஒரு காட்சி இன்பம் கிடைக்கணும், இல்லை ஒரு வரலாறை அவன் அறிஞ்சிக்கணும், இல்லை ஒரு அறிவியல் கருத்துக்கள் அவனுடைய மூளையில் போய் சேரணும். அப்படி இல்லாமல் இங்கே காலங்காலமாக சொல்லப்படக்கூடிய அந்த புராண குப்பைகளையே திரும்ப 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 நீங்கள் படமாக எடுத்துக்கிட்டு, ஏங்க மகாபாரத்தை வியாசர் ஒரு வாட்டி எழுதிட்டாரு, அதே இவனுங்க 1008 எழுத்தாளர் திரும்ப திரும்ப அதையே எழுதிட்டு இருக்கானுங்க. ராமாயணத்தை ஏற்கனவே வால்மீகி எழுதிட்டாரு, அதையே திரும்ப திரும்ப எழுதிட்டு இருந்தானுங்க. சரி, இப்போ சினிமா எடுக்கிறீங்க, நாடகம் எடுக்கிறீங்க, அதுலேயும் அதையே தான் காமிச்சிட்டு இருப்பீங்களா?
ஏன் இந்த மகாபாரதமாக இருக்கட்டும் ராமாயணமாக இருக்கட்டும் ரெண்டுமே கிரீக் மித்தாலஜியை அடிப்படையாக வந்தது தான்.
ம் ம் ம்
இவங்களுக்கா சொந்தமாக ஒரு காலத்திலையும் இது கிடையாது. இப்போ எப்படி BJP RSS வந்து மற்ற தலைவர்களை தனதாக்கி கொள்ள முயற்சிக்கிறார்களோ, அம்பேத்கர் எப்படி தனதுன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் புத்தரை எப்படி புத்தரும் ஹிந்துதான் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுதான் தொன்று தொட்டு நடக்க வேண்டியது.
ம்
இதில் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த கதையில வந்து கர்ணனை ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறானுங்க.
ம் அதாவது அப்படியே உல்டா, மகாபாரதத்தோட உல்டா
நம்ம அப்படியே ஆமாம், கர்ணன் வந்து கிருஷ்ணரை காப்பாத்துற மாதிரி ஒரு கதை வருது.
ஒரு காட்சி வருது. ம் அஸ்வத்தாமனை காப்பாற்றுற மாதிரி. அதாவது நம்ம வீக்கு தான் மகாபாரதத்தில் இவ்வளோ வீக்காக இருக்க வேணாம், அஸ்வத்தாமனை காப்பாற்றுற மாதிரி, அமிதாப் பச்சனை காப்பாற்றுற மாதிரி ஒரு காட்சி வருது.
அஸ்வத்தாமனும் ஆமா ம்
அதில் பார்த்தீங்கன்னா அதில் அமிதாப் பச்சனை வந்து பிரபாஸ் காப்பாற்றுறாரு.
ம்
பிரபாஸ் கையில் வந்து ஏதோ ஒரு குச்சி மாதிரி ஒன்று இருக்குது அமிதாப் பச்சன் கையில்.
பவர்.
ஆமாம், அது வந்து கேட்டால் அது வந்து அந்த காலத்தில் வந்து அந்த குருஷேத்திர போரில் கர்ணன் யூஸ் பண்ண வில்லாம் அது.
ம்
அதுக்கு வந்து ஒரு பவர் இருக்கும். அதை கர்ணன் வந்து கையில் பிடிக்கிறாரு. அதாவது 4000 6000 வருஷத்துக்கு பிறகு வந்து கர்ணன் கையில் பிடிச்சோமே அந்த வில்லுக்கு மறுபடியும் அந்த பவர் வந்ததுங்கிற மாதிரி கிராஃபிக்ஸில் காமிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
அந்த சீனை நல்லா தான் இருந்தது. ம்
ஆனால் இது என்ன இது இப்போ இப்படி பார்த்தீங்கன்னாலும் முன்னாடி வந்து எப்படி காமிப்பாங்கன்னா, டிவியில் பார்க்குறப்போ இந்த ராமாயணத்துலையும் சரி மகாபாரதத்துலையும் சரி, இவங்க இப்படி அம்பு விட்றப்ப அந்த அம்பு அப்படியே ட்ராவல் ஆகிட்டே போகும். அது 2D அனிமேஷனில் பண்ணியிருப்பானுங்க.
ம்
அது மெதுவாக போய் ரெண்டு அம்பு போய் மோதிக்கிட்டு அங்கே வந்து ஒரு புஸ்வானம் மாதிரி அப்படி ஏதோ பட்டாசு வரும். அதை இப்போ கிராஃபிக்ஸில் பண்ணியிருக்கிறானுங்க.
ம்
புரியுதுங்களா? டெக்னாலஜி எங்கேயோ வந்தாச்சு, ஆனால் நம்மளுடைய கண்டென்ட் அறிவு இப்படி தான் இருக்குது.
இல்லை, இதே கான்செப்டை இந்த செலவை இந்த டெக்னாலஜியை ஒரு இன்னோவேட்டிவாக அவங்க எடுத்துருக்கலாம்.
இல்லைங்க, நம்ம ஊரில் அது மாதிரி படங்கள் வந்தது உண்டு. பிகேன்னு ஒரு படம் எடுக்கிறாப்புல, அது வந்து கடவுளை பற்றின வேற ஒரு கோணத்தை அந்த படம் வந்து முன்வைக்குது.
ம் ம்
கடவுளை வந்து ஒரு நார்மலான ஒரு மனிதனாக காமிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்குது. அதில் வந்து ஒரு விவாதம் இருக்குது, ஒரு டிஸ்கஷன் இருக்குது.
ஒரு டிஸ்கஷன்
என்ன பிரச்சனைனா, படத்தை எடுத்தவர் ஒரு பாயிங்கிறதுனால இவனுங்களால் தாங்கிக்க முடியல, சங்கி மங்கிகளால் தாங்கிக்க முடியல.
அமீர்.
அவர் அமீர்கான் எடுத்தாருங்கிறதுனால அதை வந்து தாங்கிக்க முடியல. அதனால் வந்து இந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, பாயிங்களும் கூட என்ன பண்ணுறாங்க, சங்கீத்தனமாக தங்களை காமிச்சிக்கிறாங்க, சங்கீத்தனமான படங்களை எடுக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷாருக் கானெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த சங்கிங்க மாதிரி இந்த இதை வச்சுக்கிட்டு வருவார். கரண் அர்ஜுன்ன்ற படத்தில் அவரும் சல்மானுமோ அமீரோ யாரோ ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த படத்தில் பார்த்தா ரெண்டு பேரும் இப்படி வந்து இந்த சங்கிங்க மாதிரி இதை வச்சுட்டு குங்குமத்தை வச்சுட்டு வருவானுங்க.
இல்லை, அங்கே மும்பையில் வந்து அந்த திலக்குறது வந்து காமன் தான் அக்ராஸ் கம்யூனிட்டி.
இல்லை, இவங்களுக்கு ஒரு பதட்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதனால் இங்கே இப்படிப்பட்ட வெறி பிடித்த ஒரு மடங்கிற ஒரு நாடு, இந்த நாட்டில் வந்து என்ன ஒரு வேஷம் போட்டுக்க சொல்கிற அவ்வளோதானே, நான் போட்டு வரேன், நான் ராமர் வேஷம் போட சொல்றியா, அனுமார் வேஷம் போட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வரானுங்க.
ம்
இவங்க வந்து இப்போ அந்த படத்தில் கொடுக்கக்கூடிய பில்டப்லாம் பார்க்கணுமே. அதில் வந்து இவர் கிருஷ்ணர் வந்து அஸ்வத்தாமன் கிட்ட அர்ஜுனன் கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ம்
அதாவது என்கிட்ட இருக்கிற இது வந்து அவர்கிட்ட ஒரு காண்டிபம் ஒன்று இருக்குமே, அதுக்கு ஏதோ ஒரு பேர், ஏதோ இந்திரன் கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், என் காண்டிபம். ஆமாம்.
அதில் வந்து ஏதோ பிரம்மாஸ்திரம் அந்த அஸ்திரம்லாம் அவர் விடுவார். அவர் அதை வந்து யாராலையும் வெல்ல முடியாது. கர்ணனும் அவரும் அஸ்திரம் விட்டுக்கிறப்போ கர்ணனோட தேர் 2 அடி பின்னாடி போகுமா, இந்த அஸ்திரம் போய் தாக்கி, பார்த்தீங்கல்ல என்னோட அஸ்திரத்துக்கு என்ன பவர் பார்த்தீங்கல்ல அப்படின்னதுமே கிருஷ்ணன் வந்து அர்ஜுனங்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்து இந்த படத்தில் காமிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதான் முட்டா பயல, அவன் அடித்தது எப்படி இருந்தது, நீ அடித்தது எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தியான்னு சொல்லிட்டு நம்ம படத்தில் பார்த்தா ஒன்றும் ரெண்டும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை.
ம் ம்
அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து சொல்கிறாப்புல, கர்ணனோட அஸ்திரம் வந்து உன்னுடைய அஸ்திரத்தை விட ரொம்ப பவர்ஃபுல்லு தான்.
பவர்ஃபுல்.
ஏன்னா உனக்கு நான் கூட இருக்கிறேன், நான் பகவானே கூட இருக்கிறேன், நான் இருந்த உன்னால் அவனை ஜெயிக்க முடியல.
ம் ம்
அதுவும் இல்லாமல் உன்னுடைய தேரில் வந்து கொடியில் வந்து அனுமார் இருக்கார், இவ்வளோ துணை இருந்துமே உன்னால் ஒன்றும் பண்ண முடியல, அவன் தனியாக வந்து நான் கெத்தாக நிற்கிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் வந்து ஒரு டயலாக் ஒன்று வருது.
அனுமார் இருக்காரு, நீ சப்படா. ம்
இது எல்லாமே நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த மகாபாரதத்துக்கு வந்து இந்த சயின்ஸ் ஃபிக்ஷனில் பார்க்குறானுங்க. இதில் வந்து பிரபாஸ் ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறாரு, அதான் தேராமா?
அது அது வந்து மேட் மேக்ஸ்லேருந்து காப்பி அடிக்கிறது.
அதுதான் வந்து இல்லை, கர்ண குருஷேத்திர இருந்து ஓட்டின தேருன்னு சொல்லி இவனுங்க நம்மளை ஓட்டுவானுங்களே, அந்த தேர் வந்து பேசுது.
ம் ம்
மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா தேர் ஓட்டியான கிருஷ்ண அர்ஜுனங்கிட்ட பேசுவார்.
ம்
கிருஷ்ண அர்ஜுனங்கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து அப்படி வில்ல வச்சுக்கிட்டு இப்படி நிற்கிறப்போ எதிரில் ஃபுல்லாக அந்த 100 பேரும் பார்த்தீங்கன்னா பங்காளிங்க.
ம் ம்
என் பங்காளிங்களை நான் கொல்றதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போர்க்களத்தை விட்டு இறங்கி போயிடலாம் அப்படின்னு முடிவு எடுப்பார்.
ம்
அப்படி முடிவு எடுத்ததுமே அர்ஜுனா நில்லு, சில மேட்டருங்களை உனக்கு சொல்ல வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சொல்லுவார்.
ம்
போர்க்களத்தில் 18 நாள் போர் நடந்துதான் அது.
இல்லை இல்லை, ஆமாம்.
இவர் சொல்லுவார். இவர் சொன்னது வந்து இவர் சொன்னதை கேட்டுட்டு, அதாவது போருன்னு வந்துச்சுன்னா அதில் வந்து அறம் தான் பார்க்கணும், தர்மம் தான் பார்க்கணும், எதிரில் நிற்கிறவன் அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியெல்லாம் பார்க்கக்கூடாது, நீ பாட்டுன்னு அம்ப விட வேண்டியதாங்கிற மாதிரி அவர் சொல்லுவார்.
ம் ம்
அவர் சொன்னது கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்
அதை தொகுத்து ஒரு புக்காக போட்டிருக்கானுங்க, அதுதான் பகவத்கீதா.
ம்
18 நாள் நடந்த போரில் இந்த புக்கை படிக்கிறதுக்கு 18 நாள் ஆகும்.
இல்லை, ஆக்சுவலா அந்த அந்த போரை தான் வந்து திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்கும் நடந்த போரா நேரு சொல்றாரு.
இல்லை, இப்படி ஒரு போர் நடந்ததா மகாபாரதத்துக்கு என்ன ஒரு வரலாற்று இது இருக்கு, மதிப்பீடு இருக்கு.
மகாபாரதம்ன்றது வந்து மித்து தான். ஆனா அதுக்கு இணையான
இல்லை, இவங்க வந்து திரும்ப திரும்ப மகாபாரதம் என்பது வரலாறு அப்படின்னு நம்மளை வந்து நம்ப வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராமாயணமும் மகாபாரதம் இந்த மண்ணில் நடந்தது அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்ற ஒரு புனை சுருட்டு.
ஒரு புனை சுருட்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எச் ராஜா மொழியில சொல்லணும்னா புனை சுருட்டு.
இதுக்காக அவனுக்கு வந்து அலிபி கிரியேட் பண்றாங்க. பாபநாசம் படத்தில் கமல் பண்ணுவார், அலிபி கிரியேட் பண்ணுவார்.
ம்
அந்த மாதிரி கொலை நடக்கலை அப்படின்னு அலிபி கிரியேட் பண்ணுவார் இல்லையா?
ம்
இவனுங்க வந்து மகாபாரதமும் ராமாயணமும் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அலிபி கிரியேட் பண்றானுங்க.
ம்
அப்படி ஒரு அலிபியால இவனுங்க கிரியேட் பண்ற அலிபியால நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்கிறதா முக்கியம்.
இந்த படத்தோட தலைப்பு
இப்போ ராமர் பாலம்னு ஒன்று சொல்லி விட்டுருக்கானுங்க.
ம்
அங்கே வந்து இயற்கையாகவே இது மாதிரி வந்து ஜலசந்திகளில் இருக்கக்கூடிய இதுதான் அது பவளப்பாறைகளுடைய ஒரு தொடர்ச்சி.
ம்
அது நீங்கள் வானத்தில் இருந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அந்த கடல் தண்ணிக்கு கீழே வந்து ஒரு இது மாதிரி காமிக்கும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி அங்கே இருக்கும், ஒரு சுவர் மாதிரி அது இருக்கும்.
ம் ஓட மாதிரி
அதை வந்து அதுதான் வந்து இலங்கைக்கு போகிறதுக்கு குரங்கு கட்டின பாலம். அந்த பாலம் இன்னும் இருக்குது, அந்த பாலத்தை இடிச்சிடக்கூடாது, சேது சமுத்திர திட்டம் வந்தால் அந்த பாலத்தை இடிச்சிடுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திட்டம், தென் தமிழ்நாட்டை வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம்.
வளமாக்கும். இல்ல, modi யே வந்து 2014க்கு முன்னாடி அந்த ராமர் பாலத்தை டேமேஜ் பண்ணாத மாதிரி நாங்கள் உங்களுக்கு சேது சமுத்திர ப்ராஜெக்ட் வந்து பண்ணி தரோம்னாரு. இப்போ வரையும்
இல்லை, அது ராமர் பாலம்ங்கிறதுக்கு என்ன ஒரு எவிடன்ஸ் இருக்குது? சயின்டிஃபிக்காக என்ன எவிடன்ஸ் இருக்குது?
அதாவது இந்த கம்பராமாயணம்
இல்லை, குரங்கு வந்து பாலம் கட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது. ராமர் என்ன இன்ஜினியரான கலைஞர் கேட்டதுக்கு வந்து குரங்குங்கள்லாம் அப்படியே ஆர்ப்பரிச்சுதுங்க. நான் சிம்பிளாக கேட்குறேன், குரங்குனால வந்து நடக்குமா? அது 4 காலில் நடக்கக்கூடிய இது. அது மிஞ்சி போனால் உங்ககிட்ட இருந்து எதையாவது பிடுங்கிட்டு போவோம். இல்லை, ராமாயணமோ மகாபாரதமோ இந்த மண்ணில் நடந்ததாக காமிக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரியான அழிவியெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை வந்து ஒரு கதையாக சொன்னானுங்கன்னு வச்சுங்களேன், அந்த கதைக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ சூர்பனகையோட கதை இருக்குது. இவன் வந்து மூக்கை அறுத்துட்டான், ராமன் வந்து மூக்கை அறுத்துட்டான்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து ராமாயணம் நடந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி சூர்பனகை ஒரு கதை இருக்குது. சூர்பனகை வந்து ஒரு சாதி மாதிரி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சாதி மாதிரி திருமணம் செஞ்சுக்கிறதுனால சூர்பனகையோட கணவனை ராவணன் வந்து கொல்வதா ஒரு கதை இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஹானர் கில்லிங்க.
அப்பயே ஆணவ படுகொலை.
ஆமாம், ஆனால் அதை வந்து அவங்க வந்து நியாயப்படுத்தி தான் அந்த கதையில் இருக்குது. இது மாதிரியான விஷயங்களை வந்து இதெல்லாம் நம்மளுடைய வரலாறு, இதுதான் நம்மளுடைய வரலாறுன்னு சொன்னீங்கன்னா,
இல்ல, இந்த ராவணன் இதுவுமே வந்து அவங்களோட வெர்ஷன்ல தான் இருக்கு.
ஆமாம், கேட்டால் வந்து இன்னைக்கு பார்ப்பனர்கள் வந்து ராவணனும் பார்ப்பனர்னு சொல்கிறானுங்க.
இல்ல, ராவண காவியம் வெர்ஷன் படி அப்படி இல்ல.
ஆமாம்
நம்ம எழுதுன அந்த ராவண காவியம் வெர்ஷன் படி இல்ல.
ஆமாம்.
இல்ல, என்ன சொல்ல வரேன்னா, இந்த கல்கின்ற பேர் இருக்குல்ல, அவருக்கும் அண்ணாவுக்கும் விவாதம் நடந்தது கம்பராமாயணம் சம்பந்தமா.
ம் ம் இது வந்து இந்த கல்கி அவதாரம் கிடையாது, கல்கின்ற பத்திரிகை நடத்தினார அவரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி.
கல்கி எழுத்தாளர் எழுதினவர். Dose 1, dose 2, dose 3, dose ஒரு 5, 6, 7, 8 டோஸ் கிட்ட எழுதினார் கம்பராமாயணத்துல.
ம் ம்
இது வரையும் அவங்க கிட்ட இருந்து பதில் இல்லை.
ம்
நம்ம எப்படி இப்ப நம்ம மொழியில கேட்குறோமோ, அண்ணா அவரோட இலக்கிய புலமையை பயன்படுத்தி இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இப்போ நம்ம வந்து பொங்கிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த மாதிரி தான் அண்ணாவும் பொங்கினாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா. ம்
அண்ணா பொங்கிட்டு ராமாயணத்தில் இருக்கக்கூடிய அந்த பிட்டு சீன்ஸை மட்டும் எடுத்து கம்பரசம்னு சொல்லி எடுத்து காமிச்சார்.
ம் ஆமா. ம் ம்
இவ்வளோ ஆபாசமாக எழுதுறிய, இதை வந்து குழந்தை குட்டிங்களா பாராயணம் பண்ணணும்னு சொல்றிய, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா, நீங்களாம் இன்செஸ்டடா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு.
ம் ம் ம்
அதான் நியாயம். ஆபாசமாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் அதில் அவ்வளவு இருக்குது. அதை வந்து நீ மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சொன்னால் அது என்ன குழந்தைகளை வந்து என்ன குழந்தைங்க கிட்ட போய் இதெல்லாம் சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து இப்போ சினிமா பிட்டு படம் எடுத்தால் கூட ஏ சர்டிஃபிகேட்டு போட்டு தேட்டருக்குள்ளே உள்ளே நுழையிறப்பவே தம்பி உனக்கு 18 வயசு ஆயிடுச்சான்னு கேட்டு தான் உள்ளே அனுப்புகிறானுங்க.
ம்
நம்மளாம் ஒரு 17 16 வயசு இருக்கிறப்போ இப்படியோ உள்ளே போனோம்னு வச்சுங்க, இருந்துன்னு அதுக்குன்னு இல்லை, அதுக்குன்னு குழந்தைகளுக்கு வந்து இது மாதிரியான ஆபாசமான விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமா?
நான் போல. ம்
அதுதான் வந்து அண்ணா வந்து கம்பரசம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த சிங்கார சிலுமிஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒன்று எடுத்து காமிக்கிறார்.
ம்
இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, இருந்தாலும் திரும்ப திரும்ப நம்ம தலையில் வந்து அதுவும் சயின்டிஃபிக்காக ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் அப்டேட் பண்ணி நம்ம தலையில் கட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. பாகுபலி படம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் டைரெக்டாக வந்து ராமாயணத்தை மகாபாரத்தை எடுக்கலை, ஆனால் அதுக்குள்ளே இருந்த எல்லா விஷயங்களையும் உள்ளே வச்சு இவன் புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணுறான். அப்படிப்பட்ட படங்கள் தான் வந்து
அவங்க அந்த காஸ்ட் ஹைரார்கி, காஸ்ட் லேடர் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணுன்றது தான் அவங்களோட இது.
இல்லைங்க. சுதந்திரத்துக்கு பிறகு இங்கே வந்து பிராமின்ஸ்னாலே பார்ப்பனர்கள்னாலே அவங்க சாம்பார் சாதம் தயிர் சாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் வந்துச்சு.
ம்
இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த மாதிரி படங்களை எடுப்பதின் மூலமாக என்ன பண்ணுறானுங்க, பூணூல் அணிந்த பிரபாஸ், அவன் சத்திரியன், பேசிக்கா சத்திரியனும் பூணூல் போட்டுப்பான்.
ம்
ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய தயிர் சாதங்கள் வந்து ஏ நாங்களும் சிக்ஸ் பேக்குடா, நாங்களும் எங்களோட மோதனா உயிர் சேதம்டா, நாங்கள் சாப்பிட்றதாண்டா தயிர் சாதம் அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் வச்சுக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணுறது.
ம்
நீங்கள் மகாபாரதே எடுத்துங்க, மகாபாரதத்தில் பாப்பானா யாருங்க? துரோணர் தாங்க பாப்பான். துரோணரோட பையன் அஸ்வத்தாமன் தான் பார்ப்பான். மீதி யார் பார்ப்பான்? கிருஷ்ணர் பார்ப்பானா? கிருஷ்ணர் யாதவர், அவங்க வந்து சத்திரியர். இப்படி தான் இருக்குது. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த இதிகாசங்களை எல்லாம் தங்களுடையதாக உருவாக்கிட்டு இவங்க அதுக்கு உரை எழுதும்போது அதை அந்த கதையை வந்து திருப்பி எழுதும்போது அவங்களுக்கு வாகான விஷயங்களை அதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு ஒரு அந்த மனு தர்ம விழுமிங்க எல்லாம் அதில் புகுத்தி திரும்ப திரும்ப அதுக்கு அதை தாண்டி நம்ம மேலே வந்துடக்கூடாது, நம்ம சிந்தனை மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக இருக்கிறானுங்க. இதுதான் நம்ம ஏற்கனவே வந்து ஷோவோட ஆரம்பத்திலேயே பேசணும். ரேக்கெட் அனுப்புகிறப்போ இன்னும் எலுமிச்சம்பழம் வச்சு அனுப்புகிற ஒரு கொடூரம் தான் வந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பைக் வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், அதுக்கு ஏதோ ஒரு எலுமிச்சம்பழத்தை ஏற்றி எத்தும் போகிறோம்னா பரவாயில்ல, ஒரு ரேக்கெட்டுக்கே வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறீங்களேடா அப்படின்றப்ப நமக்கு வந்து அது வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது.
ஓகே, இதையும் மீறி இவங்க போய் படத்தை பார்த்தாங்கன்னா நம்ம எப்படி தலையை கொடுத்தோமோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது.
ம் ம் இல்லை, அது சில தீய சக்திகள் நம்ம தான் சொன்னோமே, அது நம்ம பர்சனலாக ஒரு பாதிப்பில் உள்ளாகி இருக்கிறோம், அது தெரிஞ்சும் கூட போய் மாட்டணும் பாருங்க இதில்.
ம். ம். அதுக்கப்புறம் அவன் சொன்னான், நீ தெலுங்குல பார்த்தா நல்லா இருந்திருக்கும்.
ம் தெலுங்குல பார்த்தா இன்னும் நல்லா, ஏன்னா தெலுங்கு நம்மளுக்கு புரியாது இல்லை, அதனால் நம்ம பாட்டுக்குன்னு மிட்டாய் கடைக்காரன் இதையோ வேடிக்கை பார்த்தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ பட்டிக்காட்டான் மிட்டாய் கடையை வேடிக்கை பார்த்தான்னுவான்ல, அந்த மாதிரி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆறுதலாக ஒன்றும் கிடையாது இந்த படத்தில்.
ம். ம்.
இந்த படத்தில் எதுவுமே சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒரு காட்சிக்கு ஒரு பொண்ணு வருது, அது வந்து திடீர்னு ஏதோ வந்து ஒரு பிகினியில் வர்ற மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க. அப்போ தேட்டரில் கொஞ்சம் எல்லாரும் நிமிந்து நிமிந்து உக்காடுறானுங்கப்பா, நம்ம படம் தான்பா அப்படின்னு உக்காடுறானுங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஒன்றும் காணோம், அப்படியே போயிட்டுருக்குது. படத்தில் ஒரு ஹீரோயின் ஒன்று வருது, தீபிகா படுகோனே இல்லை, அது தீபிகா படுகோனே ஹீரோயின் வருது.
ம்.
அது வந்து இந்த குந்தி தேவி மாதிரி வந்து ஒரு சைல்டு அதுக்கு வந்து எப்படி கிரியேட் ஆகுது, அதுக்கு எந்த ஆண் துணையுமே இல்லாமல் வந்து ஒரு குழந்தை கிரியேட் ஆகுது ஒரு லேபில் வச்சு.
இல்ல, அது நான் ஃபர்ஸ்ட் கடைசி வரையும் பார்க்கும்போது
அதான் அது குந்தி தேவி தான், சூரியனை வச்சு ஏதோ ஒன்று test tube baby, first test tube baby கர்ணன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று இல்லைங்க.
ஆஹா, அது யசோதான் நினைக்கிறேன்.
அதான் எல்லா புராணங்களையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
கிருஷ்ணர் வயிற்றுக்குள்ளே இருந்தப்போ இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா தாய்மாமனுக்கு ஆபத்துன்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
தாய்மாமன் கம்சன்.
ம்.
அதனால் கம்சன் வந்து அதுக்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் வந்து சாவடிச்சுக்கிட்டே இருக்கிறான். பலராமன் 7வது குழந்தையாவோ 8வது குழந்தையாவோ பிறப்பார். இதெல்லாம் நான் வந்து இதில் சிறுவர் மலரில் படித்தேன், அதில் படக்கதையாக வந்தப்போ படித்தது.
ம்.
அதில் வந்து பலராமனா ஏதோ ஒரு குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று பிறக்கும்.
ம்.
அந்த குழந்தை வந்து இவர் கொல்றப்ப வந்து சொல்லிகிட்டே பிறக்கும், அடுத்து ஒருத்தன் பிறப்பான், அவன் உன்னை வச்சு செய்வான். அதுக்கப்புறமா தான் கிருஷ்ணர் பிறப்பார். கிருஷ்ணரை வந்து அந்த ஆற்றுல எடுத்துகிட்டு போவாங்க. ஆற்றுல எடுத்துக்கிட்டு போகிறப்போ மழை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆற்று வழியில வந்து வசுதேவர் வந்து அந்த கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போவார். எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த ஆறு வந்து பிளந்து வழி கொடுக்கும். அது மாதிரி காட்சிகள் இந்த படத்துலையும் வச்சிருக்கிறாங்க.
ம்.
நெருப்பு வந்து வழி கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமா. ம்.
இதில் வந்து எல்லா புராணங்களையும் கலந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தாக வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக கொடுத்துருக்குறான்.
இல்ல, நீங்க இந்த இது சொல்றீங்க, ஆனா இந்த மாதிரியான ஒரு மசாலா ஃபீச்சர்ஸ் தான் வந்து ஆடியன்ஸ் என்கேஜ் பண்றதுன்னு அவங்க மண்டைய கழுவலாம் அப்படின்றத அவங்க பிடிச்சிட்டாங்க.
ம் ம்
நம்ம சைட்லேருந்து இப்போ நீதிதேவன் மயக்கமோ இல்லை சந்திரமோகனோ ஏன் எடுக்கலைன்றதான் நம்மளோட கேள்வி.
ம் ஆமாம்.
அதுலேயும் இதே மாதிரியான என்கேஜ்மெண்ட் ஃபேக்டர்ஸோட தான் அண்ணா எழுதியிருப்பார்.
ம்
இப்போ இருக்கிறதுக்கும் ரிலவெண்ட்டாக அது இருக்கும். அதை தழுவி ஏன் யாருமே படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
படம் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா சென்சார் போர்டை வந்து அவங்க வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போது போன வாரம் கூட ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, வடக்கன்னு சொல்லிட்டு ஒரு படம்.
ம். ம். ரயில்.
ஆமாம், அந்த படத்துக்கு வந்து வடக்கன்கிற டைட்டிலை வைக்கக்கூடாது, அந்த படத்தோட டைட்டிலை மாற்றணும், வடக்கன்கிறது வந்து ரேசிசம் பேசக்கூடிய ஒரு சொல்லு அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் மதராசிங்கிற டைட்டிலில் வச்சு ஹிந்தியில் படம் எடுக்கிறாங்க. ஹிந்தி படங்களில், நாடகங்களில், டைலாக்லலாம் வந்து மதராசின்னு தான் சவுத் இந்தியன்ஸை சொல்கிறாங்க.
இந்த ஜான் அப்ரஹாம் படம் ஒன்று வந்து இல்லை 2010, அது கூட பெரிய.
ஆமாம், அந்த விடுதலை புலிகளை வச்சு ஒரு படம் ஒன்று வந்தது, மதராசின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அதெல்லாம் வந்து ரேசிசமாக தெரியல. அங்கே இருக்கக்கூடிய சென்சார் போர்டு அதை வந்து அனுமதிக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சென்சார் போர்டு அதிகாரிகள் வடக்கன்னு சொல்லிட்டு வடக்கிலிருந்து வருபவர்களை மனிதாபிமானமாக நடத்தணும்னு பாடம் எடுக்கக்கூடிய ஒரு படத்துக்கு அந்த டைட்டிலை வைக்கக்கூடாதுன்னு பைத்தியகாரத்தனமாக ஒரு ரூலை போட்டாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு 100 150 முறை வடக்குங்கிற வேடு வரும்.
ம்.
சாதாரண மக்கள் அப்படி தானே பேசிப்பாங்க.
அதெல்லாம் மியூட் பண்ணிட்டாங்களே.
அது எல்லாத்தையும் மியூட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ படத்துக்கு வந்து படத்தோடைய கருவே அதுதான். அந்த கருவை கலைச்சிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்றீங்க சொல்லியிருக்கானுங்க. அந்த படம் வந்து அந்த வடக்கன்கிற டைட்டிலில் அந்த டைலாக்லலாம் வடக்கன் அப்படின்னு வந்திருந்தா அதோட பொருளை வந்து தமிழ் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். இங்கு சாதாரணமாக வரக்கூடிய பாட்டாளிகள், வடக்கிலிருந்து வரக்கூடிய பாட்டாளிகள், அவங்கள நம்ம கேவலமாக நடத்துகிறோம். ஆனால் அம்பானி அதானியை வந்து நம்மளை சுரண்டிகிட்டு இருக்கான், அவனை பார்த்து பயபக்தியோட கையெடுத்து கும்பிட்றோம்.
ம்.
இந்த வித்தியாசத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு படம் அது. இது மாதிரி முக்கியமான பிரச்சார படங்கள் வந்துச்சுன்னா அந்த படங்களை வந்து முளையிலேயே கிள்ளி எறிகிற மாதிரி இவனுங்க வந்து சென்சாரில் வச்சு நம்மளுக்கு வந்து செஞ்சு விட்டுறானுங்க. பராசக்தி மாதிரி ஒரு படம் உண்மையிலேயே சொல்கிறேன், 1952 வந்து அதுவும் வந்து சென்சார் போர்டுலலாம் போராடி கீராடி தான் வந்த படம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அப்படி ஒரு படம் இன்றைக்கி வந்து நம்மளால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது.
எடுக்க முடியும். ம். எடுக்க முடியும், ரிலீஸ் பண்ண முடியாது.
தமிழில் நம்மளால் எடுக்க முடியாது. இப்போ எடுத்தாலும் சென்சார் அனுமதிக்காது. யோசிச்சு பாருங்க, பராசக்தின்னு ஒரு டைட்டில் நீங்கள் வைக்க முடியுமா? வச்சிங்கன்னா சென்சார் போர்டு அலோவ் பண்ணுவானா? எஸ்வி சேகர் மாதிரி ஆளுங்களை தானே சென்சார் போர்டில் போட்டு வச்சிருக்காங்க. இன்றைக்கி எஸ்வி சேகர் இல்லை, இப்போ அதுக்கு ஈக்குவலான ஆளுங்க தானே அங்கே இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ எஸ்வி சேகர் இருந்தால் பண்ணி அலோவ் பண்ணுவார்.
இல்லை, அது வேற விஷயம். பராசக்தியின் டைட்டில் வச்சா இது கடவுளை நிந்திக்கும் படம், இந்த படத்துக்கு பராசக்தியின் டைட்டில் வைக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதாவது தமிழ்நாடு மட்டும் தனித்தீவாக நின்றுக்கிட்டு இந்த மாதிரி பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணுது, அறிவியல் பிரச்சாரம் பண்ணுது, வரலாறை படிங்கன்னு சொல்லுது, புவியியலை புரிஞ்சுக்குங்கன்னு சொல்லுது. ஆனால் மீதி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இதுக்கு ஒத்துழைக்கணும். நாம் வந்து பகுத்தறிவு மிக அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் நினைக்கக்கூடிய சில மாநிலங்கள்லேயே ரொம்ப பகுத்தறிவுக்கு புறம்பான பல கருத்துக்கள் வந்து வெளிவருது.
இல்லை, இப்போ இந்த படம் சொல்கிறீங்க, ரசவாதின்னு ஒன்று ஓடிடியில் வந்திருக்கு, தேட்டர் வந்து, அதுவுமே ரொம்ப ரிக்ரெசிவாக
ம் ம் ம்
வருது.
இல்லை, அந்த தாக்கம் இருக்குது, இந்த சங்கி தாக்கம் இருக்குல்ல, இந்த சங்கித்தனமான படங்களை எடுத்தால் அதுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்குது. அதாவது நீங்கள் நேரடியாக பாஜக பிரச்சார படங்களை எடுத்தீங்கன்னா அதுக்கு இன்னும் பெரிய வரவேற்பு கிடைக்குது. ஆர்டிகல் 317 ஒரு படம் எடுத்துருக்கிறானுங்க.
ம்.
அதே மாதிரி போன வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, JNUன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
கேரளா ஃபைல்ஸ். ஓ,
அதாவது ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிங்கிறத வந்து அவனுக்கு ஏதோ பேரை மாற்றி, ஏதோ ஜான்சி நேரு யூனிவர்சிட்டிங்கிற மாதிரி ஏதோ பேரை மாற்றி ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அதில் வந்து இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிங்கிறது இந்து பாரம்பரியத்தை, மத இதுவெல்லாம் வந்து இழிவுபடுத்தக்கூடிய மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள்படக்கூடிய விஷயங்களை எடுத்துருக்கிறானுங்க.
நம்ம மேடம் அங்கே தானே படித்தவங்க.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி காஷ்மீர் ஃபைல்ஸுன்னு இதுக்கு முன்னாடி படம் வந்துருந்தது, அப்புறமா கேரளா ஸ்டோரிஸ்னு வந்துருந்தது.
கேரளா ஸ்டோரி.
இது மாதிரி நேரடியாக பாஜக அஜெண்டாவோட நீங்கள் படங்களை எடுத்தால் அந்த படங்கள் வந்து மக்கள்கிட்ட அபிமானத்தை பெறலைனா கூட அது பெற்றா மாதிரி எல்லா தேட்டரையும் அந்த படத்தை காலியாவது வச்சு ஓட்டி உங்களுக்கு வந்து கலெக்ஷனை கொடுத்துட்றானுங்க. தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் அது வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்குது. நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, அதுக்கு மக்கள் ஆதரவு இல்லைன்னா கூட தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்குது. BJP-காரங்க அங்கங்கே வந்து ஓசியில் டிக்கெட்டை வாங்கி கொடுத்து பார்க்குறானுங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. இப்போது அதுக்கு எதிரான படங்களை எடுக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய பிரச்சனை வந்து நம்ம சொன்னோம், வடக்கன் படத்துக்கு இது மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னோம். இது மாதிரியான ஒரு சூழல் ஒன்று இருக்குது. இந்த சூழல் வந்து எப்படி சரியாகும், எப்போ சரியாகும் அப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியல.
நம்ம அது வரைக்கும் வந்து நம்மளுக்கு நம்ம தலையில் வந்து இந்த மாதிரி புராண குப்பைகளையும் இந்த இதிகாச கந்தாயங்களை தான் நம்ம தலையில் கட்டிட்டு இருப்பானுங்க போல.
ஓகே, மீண்டும் ஒரு அடுத்த பூமர் ஷோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் கமெண்டாவது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்ச நாளாக வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மி ஆயிட்டா மாதிரி இருக்குது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் பண்ணாமல் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பண்ணிவிடுங்க.
நன்றி, வணக்கம்.